தமிழகத்தை தாக்கும் டெங்கு ஆளு கட்சிக்கு அடுத்த கட்டுக்குள் வருமா கொசு தொல்லை இது குறித்த முழு விவரங்களை தெரிந்து கொள்ள உங்கள் வீ தமிழில் பாருங்கள் இது தமிழர்களின் குரல் உண்மை சமத்துவம் சமூக பொறுப்பு கொண்ட செய்திகளுக்கு உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் தமிழகத்தில் பருவமழை காலம் தொடங்கியுள்ள நிலையில் டெங்கு காய்ச்சல் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கையும் அதிகரிக்க தொடங்கியுள்ளது இதனை தடுக்கும் நோக்கத்தில் மாநகராட்சி நிர்வாகமும் சுகாதாரத்துறையும் தங்களின் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை முடுக்கிவிட்டுள்ளன இந்நிலையில் இதுகுறித்து எதிர்க்கட்சிகள் ஆளும் பற்றியை நோக்கி கேள்விகள் எழுப்பி வருகின்றன பருவமழை தொடங்கிவிட்டதால் மழைநீர் அதிகமாக தேங்கி அதன் மூலம் கொசு உற்பத்தி அதிகமாகி வருவதாகவும் திமுகவின் இந்த பொறுப்பற்ற ஆட்சியில்தான் எப்பொழுதும் இல்லாத அளவுக்கு பதினாறாயிரத்திற்கும் அதிகமானோர் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் ஒன்பது பேர் உயிரிழந்துள்ளதாகவும் உள்ளதாகவும் தலைவரான எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார் மேலும் இதுகுறித்து குறித்து சென்னை உட்பட எங்கெல்லாம் நீர் தேங்குவதற்கான வாய்ப்புகள் உள்ளனவோ அவை அனைத்தையும் சரி செய்ய வேண்டும் என்றும் பயன்படுத்தாமல் கிடக்கும் கிடக்கும்ள்கலனன்கள் வாகனங்களின் டயர்கள் வாளிகள் உள்ளிட்டவற்றை அகற்ற உடனடியாக நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்றும் இதை ஒரு சிறப்பு இயக்கமாகவே நடத்த வேண்டும் எனவும் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார் மேலும் தமிழ்நாட்டில் டெங்கு பரவலை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்கும்படி அரசுக்கு உத்தரவிடக் கோரி வழக்கறிஞர் சூரியபிரகாசம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருந்தார் இதற்கு பதிலளித்த தமிழக அரசின் சுகாதாரம் மற்றும் நலத்துறை செயலாளர் ராதாகிருஷ்ணன் அறிக்கை ஒன்றை தாக்கல் செய்துள்ளார் அவர் தாக்கல் செய்த அந்த அறிக்கையில் டெங்கு பரவலை கட்டுப்படுத்த அரசு தீவிர நடவடிக்கை எடுத்து வரும் வருவதாகவும் டெங்கு மற்றும் கொரோனாவை கட்டுப்படுத்தும் வகையில் இரண்டாயிரத்தி எழுநூத்தி பதினைந்து தற்காலிக சுகாதார ஆய்வகங்கள் நியமிக்கப்பட்டு தீவிர நடவடிக்கை எடுக்கப்பட்டதில் கடந்த ஜனவரி மாதம் மாநிலத்தில் நானூத்தி இரண்டு பேர் டெங்கு பாதிக்கப்பட்ட நிலையில் ஜூன் மாதம் பாதிப்பு ஐம்பத்தி நாலு பேர் என்ற பெருமளவில் குறைந்துவிட்டது தொடர்ந்து புகை போடுதல் கொசு ஒழிப்புக்கு மருந்து தெளிப்பு உள்ளிட்ட நோய் தடுப்பு பணிகளை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது என்று என அறிக்கையில் தெரிவித்துள்ளார் இது அனைத்து ஒருபுறம் இருக்க தற்போதுதான் ஆசிய கபடி விளையாட்டில் தங்கம் வென்ற சென்னை கண்ணகி நகரைச் சேர்ந்த கார்த்திகாவின் ஊக்கத்தொகை குறித்த பிரச்சினை தமிழகத்தில் அமைதியாயிருக்கும் நிலையில் எதிர்க்கட்சிகள் தற்போது டெங்கு பரவலை பிரச்சனையாக்குவதாகவும் டெங்கு பரவலை தடுக்க அனைத்து நடவடிக்கைகளையும் எடுத்து வருவதாகவும் தமிழக அரசு சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது இன்னறுபுறம் தமிழகத்தில் இந்திய தேர்தல் ஆணையத்தின் சேர் நடவடிக்கைக்கு எதிராக ஆளும் கட்சிகளும் அதன் கூட்டணிகளும் எதிர்ப்பு தெரிவித்து வரும் நிலையில் எதிர்க்கட்சிகளின் ஆதரவு தெரிவித்து வருகின்றன இந்த நிலையில் மக்களை திசை தீர்ப்பு முயற்சியாக இப்போது டெங்கு பரவல் குறித்து பேசுவதாகவும் சிலர் கருத்து தமிழகத்தில் பல பிரச்சனைகள் இருப்பினும் தற்போது ஆளும் கட்சிக்கு கொசு தொல்லை அதிகமாகி இருப்பதால் அடுத்தடுத்த பிரச்சனைகளை சந்திப்பதாகவும் நெட்டிசன்கள் கிண்டல் செய்து வருகின்றன எது எப்படி இருந்தாலும் டெங்கு காய்ச்சல் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையில் தமிழக அரசு செயல்பாடுகள் மதிக்கத்தக்கதுதான் இருப்பினும்